கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போமாக. இயேசுவின் தூய இருதய பெருவிழாவை பெருமகிழ்வோடு கொண்டாடி கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இயேசுவின் இதயம் கனிவும் மனத்தாழ்மையும் உடைய இதயம். அந்த தூய இருதயத்திற்கு நம்மையும் நம் குடும்பத்தையும் இந்த நாளில் ஒப்பு கொடுப்பதின் வழியாக இந்த மாதம் முழுவதும் இறை ஆசீர்வாதம் நமக்கு உண்டாகிறது. இந்த ஆண்டு முழுவதும் கடவுளுடைய அந்த தூய இருதயத்தில் தஞ்சமடைகிற போது ஆறுதலும் நம்பிக்கையும் அமைதியும் உண்டாகிறது. ஆம், நம் மனக்குழப்பத்தோடு இருக்கலாம், ஒருவேளை மனபாரத்தோடு மன வலிகளோடு இருக்கலாம், நம்முடைய இதயம் கனத்த இதயமாக இருக்கலாம், அல்லது நம்முடைய இதயம் கல்லான இதயமாய் மாறி போயிருக்கலாம். இயேசுவிடத்தில் ஒப்பு கொடுப்போம். இயேசுவே, என் கல்லான இதயத்தை அகற்றிவிட்டு சதையாலான புதிய இதயம் ஒன்றை எனக்கு தா. இயேசுவே, மனபாரங்களோடு சுமைகளோடு வலி வேதனைகளோடு இருக்கிற என் இதயத்தை அகற்றிவிட்டு என் இதயத்திற்கு அமைதியும் நிம்மதியும் தா. ஆம் ஆண்டவரே, குழப்பத்தில் நான் தவிக்கின்றேன். ஒவ்வொரு நாளும் என் இதயம் கனத்த இதயமாயிருக்கிறது. இதோ இந்த நாளில் என்னை ஒப்புக் கொடுக்கிற வேளையில், என் குடும்பத்தை ஒப்புக் கொடுக்கிற வேளையில், இயேசுவே, உம் தூய இருதயத்தில் எனக்கும் என் குடும்பத்திற்கும் தஞ்சமடையச் செய்யக்கூடிய ஆசீர்வாதத்தை தாரும். எங்கள் குடும்பத்தில் அமைதியும் நிம்மதியும் மகிழ்ச்சியும் தாரும். அதன் வழியாய் உம் தூய இருதயத்திற்கு என்றென்றும் நாங்கள் சாட்சிகளாய் வாழ இந்த நாளில் வரம் வேண்டி செபிக்கின்றோம். ஆமென், ஆமென், ஆமென்.